Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய தாக்குதல் உக்ரைனின் மீது மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உக்ரைனினுடைய பொல்டாவா நகரத்தில் நடைபெற்ற தாக்குதலில் 47 பேர் மரணமடைந்து 206 பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். முன்னர் 41 பேர் மரணம், 180 காயம் என்று கூறப்பட்டிருந்தது. இப்பொழுது மரண எண்ணிக்கை வேக வேகமாக உயர்வடைந்து கொண்டிருக்கின்றது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவருடைய மரண எண்ணிக்கை மேலும் உயரலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இப்பொழுது உக்ரைனில் 3 தினங்கள் துக்க தினம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் படைக்கு தலைமை தாங்கியதன் பின்னதாக தாக்குதல் வேகம் மிக மோசமாக இருக்கின்றது. உக்ரைனிய படைகள் இந்த தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் ரஷ்ய ஏவுகணைகள் வர தொடர்ந்து அலாரத்தை அடித்தாலும் கூட மக்கள் அதை பெரிதாக கவனிக்காத காரணத்தினால் பேரிழப்புகளை சந்திக்க வேண்டிய அபாயம் ஏற்பட்டு விட்டதாக கூறியிருக்கின்றது. இருப்பினும் உக்ரைனிய அதிபர் தன்னுடைய இராணுவத்தினருக்கு உடனடியாக விசாரணைகளை நடத்தி இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்பதை ஆய்வு செய்வதற்கான அவசர உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். நாட்டில் கொடிகள் அரை கம்பத்தில் பறந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் உக்ரைனுடைய இதய பகுதியில் விழுகின்றது. 2 பெரும் ஏவுகணைகள் மத்திய உக்ரைனில் விழுந்ததனால் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக உக்ரைனிய அதிபர் தெரிவிக்கின்றார். இப்பொழுது ரஷ்யா தடுக்க முடியாத மிக மோசமான அதிநவீனமான ஏவுகணைகளை தொடர்ந்து ஏவிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஏவுகணைகள் பல மில்லியன் பெறுமதியானவை. அதே நேரத்தில் இதனுடைய வெடிக்கும் பொருட்கள் மிக மிக ஆபத்தானவையாகவும் சேதத்தை அதிகம் ஏற்படுத்தக்கூடியவையாகவும் தப்பி பிழைப்பது கடினமானதாகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலில் உடற்பயிற்சி நிலையம் 1, இராணுவ இன்ஸ்டிடியூட் 1, டெலிகம்யூனிகேஷன் 1 என்று 3 இடங்கள் பெரும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது இத்துடன் நின்றுவிடவில்லை. ரஷ்யா கடும் எச்சரிக்கையை அமெரிக்காவிற்கு விட்டுவிட்டுத்தான் இந்த தாக்குதல்களை நடத்துவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டிமிட்ரோ குலிபா பதவி விலகியது தெரிந்ததே. அதுபோல இப்பொழுது சுவீடன் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை மந்திரியும் பதவி விலகி இருக்கின்றார். சுவீடனுடைய வெளியுறவுத்துறை மந்திரி டொபியாஸ் பில்ஸ்ட்ராம் மிகவும் புகழ்பெற்ற ஒருவராக 2 ஆண்டு காலம் பணிபுரிந்தார். சுவீடனை நேட்டோவில் சேர்ப்பதற்கு அர்ப்பணிப்புடன் பணியாற்றியவர் என்று கூறப்படுகின்றது. இவர் சுவீடனுடைய பாராளுமன்ற கோடைகால விடுமுறை முடிந்து கூடிய பொழுது பதவி விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அரசியலை விட்டு வெளியே செல்வதாகவும் அறிவித்திருக்கின்றார். 50 வயதுடைய இவர் தன்னுடைய எதிர்காலத்தை அரசியல் அல்லாத வேறு வழியில் தேடப்போகின்றார் என்று கூறப்படுகின்றது. லிபரல் கன்சர்வேட்டிவ் பின்னணி கொண்ட மொடரேட்டா கட்சியை சேர்ந்தவர் இவராகும். இவர் எதற்காக விலகி செல்லுகின்றார் என்ற காரணங்களை திட்டவட்டமாக அறிவிக்கவில்லை. சுவீடன் நாடு ரஷ்யாவுடன் ஏற்பட்ட பிரச்சனையில் நேட்டோவில் சேர்வதற்கான முடிவெடுத்த பொழுது அதற்காக அரும்பணியாற்ற வேண்டிய தேவை இருந்தது. துருக்கி நாடு சுவீடனை சேர விடாமல் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கியது. ஹங்கேரி நாடும் உருவாக்கியது. இந்த இடத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் சரியான உறுதியாக இருந்து பல நாடுகளுக்கும் இரவு பகலாக அலைந்து சுவீடனை ஒரு பாதுகாப்பான நிலைக்கு கொண்டு வருவதில் இவர் முக்கியமாக பாடுபட்டார் என்றும் தன்னுடைய பதவிக்காலம் பெருமையுடையது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். சுவீடனுடைய பாராளுமன்றம் இவரை இழந்திருப்பது ஓர் இழப்பு என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.